ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நான் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் ஆறு ஆறு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமான காரியங்களை செய்த சவுல் இயேசுவால் சந்திக்கப்பட்டு பழைய மனிதனை சிலுவையில் அறைந்து போட்டு புதிய மனுஷனாக மாறினார். இயேசுவுக்காக பதிமூன்று நிருபங்களை எழுதினார். அநேக பாடுகளை இயேசுவுக்காக பாடுபட்டார். அன்பானவர்களே, நீங்கள் மனம் திரும்பி விட்டீர்களா? பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறீர்களா? செல்போன் அடிமைத்தனம், சினிமா, சீரியல் அடிமைத்தனம், பாவ எண்ணங்கள், அசுத்தமான நினைவுகள், சிந்தனைகள், பேச்சுகள், செயல்பாடுகள் யாவற்றையும் சிலுவையின் மேல் ஆணி அடித்து போடுங்கள். பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுங்கள். புதிய மனிதனாக இயேசுவை தரித்துக் கொள்ளுங்கள். நாம் பரலோகம் செல்ல வேண்டும் என்றால் இரட்சிப்பு என்னும் வஸ்திரம் மிகவும் அவசியம். அதை நாம் தரித்திருக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்கிறீர்களா? பரிசுத்த வேதம் வாசிக்கிறீர்களா? வேத தியானம் செய்கிறீர்களா? உபவாசிக்கிறீர்களா? ஆலய ஆராதனையில் தவறாமல் கலந்து கொள்ளுகிறீர்களா? இயேசுதான் நமக்கு சிறந்த முன்மாதிரி. புதிய மனுஷனாய் இயேசுவை தரித்துக் கொள்ளுவோம். இயேசுவை போல வாழுவோம். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று அறிக்கையிடுவோம். நாம் திறப்பின் வாயில் நின்று நம் குடும்பத்திற்காக, தேசத்திற்காக ஜெபிப்போம். நிச்சயம் மாற்றங்கள் ஏற்படும். பரலோகமே நமது பேச்சா இருக்கட்டும், பரிசுத்தம் நமது மூச்சா இருக்கட்டும். இயேசுவுக்காக வாழுவோம், ரட்சிப்பை சுதந்திரிப்போம், பரிசுத்தமாய் சாட்சியாய் நாம் வாழுவோம். கர்த்தர் பூலோக பரலோக நன்மைகளால் நம்மை நிறைத்து ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் ஆண்டவரே, உம்மை பற்றி அநேகருக்கு சொல்லவும் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தவும் உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, நாங்கள் எல்லா காவலோடும் எங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. ஆண்டவரே, மற்றவர்களை குறித்து முறுமுறுப்பதையும் குறை சொல்வதையும் மற்றவர்களோடு வழக்காடுவதையும் விட்டுவிட்டு நீடிய பொறுமையோடு எங்களை காத்துக்கொள்ள வழிநடத்த விண்ணப்பிக்கிறோம். நீங்க தந்திருக்கிற நன்மையான ஈவுகளுக்காக எப்போது நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்க தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களும் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பு, ஐக்கியம், சகோதர ஒற்றுமை பூரணமாய் விளங்கவும் பிள்ளைகள் கர்த்தரை பற்றும் பயத்தோடு தீமைக்கு விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும், வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு கல்வி தகுதிக்கேற்ற வேலையும் வேலை இழந்தவர்களுக்கு மாற்று வேலை கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். பலவித வியாதிகளினால் உடல் பலவீனத்தினால் உபத்திரவப்படுகிறவர்களோடு கர்த்தருடைய சுகமாக்கும் வல்லமை விளங்கும்படியாய் வியாதியின் கூர் முறிக்கப்படவும் ஆரோக்கியத்துடன் ஒவ்வொருவரும் வாழவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்களுக்கு கர்த்தருடைய பாதுகாக்கும் கரம் கூட இருந்து வழி நடத்தவும், ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் குறுகிய காலத்தில் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று தவறான பாதையில் செல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும், பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து கொள்ளவும், தேவ சமாதானத்தை காத்துக் கொள்ளவும் ஜெபிக்கிறோம். திருமண வயதடைந்த அனைத்து பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஏற்ற துணை கிடைக்கச் செய்து குடும்ப வாழ்வில் இணையவும், கடனில் சிக்கி திருப்பி செலுத்த வழி இல்லாமல் தவிக்கிறவர்களுக்கு கர்த்தர் உதவிக்கரம் நீட்டி ரட்சிக்கவும், சூனேமியாளுக்கு தயை செய்த தேவன் குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கும் குடும்பங்களுக்கு உதவி செய்து கண்ணீரை களிப்பாக மாற்றிடவும் ஜெபிக்கிறோம். இயற்கை சீற்றத்தினால் வெள்ளத்தினால் உருக்குலைந்து போன கிராமங்களில் உள்ள மக்களுக்கு தேவரீர் ஆறுதலும் ஏற்ற உதவிகளும் தந்தருள ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரீகளை கர்த்தர் பலப்படுத்தவும் குறித்த நேரத்தில் சுகப்பிரசவத்தை தந்தருளவும் எத்தீங்கும் அணுகாதபடி காத்தருளவும் ஜெபிக்கிறோம். உலகமெங்கும் கம்யூனிஸ்ட் நாடுகளில் சுவிசேஷம் அறிவிப்பதற்கான வாசல்கள் திறக்கப்படவும், உபத்திரவங்களை சகித்து வரும் கிறிஸ்தவர்களை தேவன் தாமே காப்பாற்றி பலப்படுத்தவும், சமாதான பிரபுவின் ஆளுகை உலகம் எங்கும் ஏற்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், ஆளுகிறவர்களுக்கு ஏற்ற ஆலோசனையும் ஆரோக்கியமும் பாதுகாப்பும் தந்தருளவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், அமைதலான வாழ்க்கை வாழவும், ஊழிய தடைகள் அகலவும், தடை செய்கிறவர்கள் ரட்சிக்கப்படவும் சாட்சி பகரவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், ஆத்தும ஆதாய பணியில் பரிசுத்தாவியானவரின் கிரியை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், பதில் தருவதற்காய் ஸ்தோத்திரம், அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.